நீலகிரி மாவட்டம் பந்தலூர் பஜார் சுற்றுவட்டார பகுதிகளில் கால்நடை வளர்ப்பவர்கள் தங்கள் கால்நடைகளை சாலைகள் மற்றும் கடை வீதிகளில் மேய விடுகின்றனர். இதனால் பாதசாரிகள், மாணவர்கள் மற்றும் வாகன ஓட்டுநர்கள் பல்வேறு பாதிப்புகளுக்கு உள்ளாகி வருகின்றனர். கடைகள் மற்றும் பஸ் ஸ்டாண்டுகளில் இரவு நேரங்களில் மாடுகள் ஓய்வு எடுப்பதால் மாட்டுத் தொழுவங்களாக மாறி வருகிறது. கால்நடைகளை கட்டுப்படுத்தும் வகையில் நெல்லியாலம் நகராட்சி ஊழியர்கள் பஜார், பஸ் ஸ்டாண்டு மற்றும் கடைவீதி பகுதிகளில் மேயும் கால்நடைகளை பிடித்து உரிமையாளர்களிடம் அபராதம் வசூலிக்கின்றனர். பல எச்சரிக்கைகளை மீறி தொடர்ந்து கால்நடைகள் உலா வருவதால் நகராட்சி ஆணையர் முனியப்பன் தலைமையில் கால்நடை வளர்ப்பவர்களுக்கான விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. கால்நடைகளை வளர்ப்பவர்கள் தங்கள் சொந்த கட்டுப்பாட்டில் வளர்க்க வேண்டும். பஜார் மற்றும் பொதுவெளிகளில் பிடிக்கப்பட்டு பராமரிக்கப்படும் கால்நடைகளுக்கு ஒவ்வொரு நாளும் தலா இருநூறு ரூபாய் அதன் உரிமையாளரிடம் பெறப்படும். பொது இடங்களில் மேயும் கால்நடைகள் கலெக்டர் உத்தரவுப்படி பொது ஏலத்தில் விடப்படும் என நகராட்சி ஆணையர் எச்சரித்தார். கூட்டத்தில் போலீஸ் எஸ் ஐ வர்கீஸ், நகராட்சி பணியாளர்கள் மற்றும் கால்நடை உரிமையாளர்கள் பங்கேற்றனர்.